அன்பு நேயர்களே, இந்த பதிவுல ஆடி மாச சிறப்புகளை பற்றி தான் சொல்லிட்டு வரேன். அந்த வகையில இப்போ ஆடிப்பூரம் இருபத்தெட்டு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு திங்கட்கிழமை வருது. ஆடிப்பூரம். ஆடிப்பூரம்னா என்ன? அம்மனுக்கு உகந்த நாள், அம்மனுடைய ஜெயந்தி, அம்மனுடைய பிறந்த நாள் அப்படிதான் சொல்லலாம். பொதுவாக ஆடிப்பூரம் வந்து ஆண்டாளுக்கு தான் விசேஷமா சொல்லப்பட்டிருக்கு. ஏனென்றால் ஸ்ரீவில்லிபுத்தூர்ல குடிகொண்டு அருள்பாலித்து வரும் ஆண்டாள் தான் அந்த பூர நட்சத்திரத்தில் பிறந்தவர். ஆடிப்பூரம் அவருக்கு விசேஷமாக கொண்டாடப்படுகிறது. இருந்தாலும் அம்மன் உடைய அவதாரம் தான். அதனால எல்லா அம்மனுக்குமே உகந்த நாளாக அன்ற ஆடிப்பூரம் கொண்டாடப்படுகிறது. இதுல ஒரு விசேஷம் என்னன்னு கேட்டீங்கன்னாக்கா, ஆண்டாள் பிறந்த நட்சத்திரம் ஆடிப்பூரம்னு சொல்லியிருக்கேன். அடுத்ததாக மதுரையிலே இருந்து அரசாட்சி செய்து வரும் மீனாட்சி அம்மனுக்கும் அந்த ஆடிப்பூரம் உகந்ததாக சொல்லப்படுகிறது. ஏனென்றால் அந்த மீனாட்சி என்ற பெயர் பார்த்தீங்கன்னா சிம்ம ராசியில வருகிறது. மா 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 மீ மு மே அப்படின்ற எழுத்துக்கள் வரும். அது சிம்மராசியில் தான் வருகிறது. அப்போ மீனாட்சிக்கும் உகந்த ஆடிப்பூரமாக இது விசேஷமாக கொண்டாடப்படுகிறது. அடுத்ததாக முன்னமே சொன்னேன் இல்லையா, குலதெய்வம், அதுவும் ஆடிப்பூரத்தன்னைக்கு விசேஷமாக வழிபடலாம். இஷ்ட தெய்வம், அதையும் ஆடிப்பூரத்தன்னைக்கு விசேஷமாக வழிபடலாம். இது மாதிரி ஆடிப்பூரம் எல்லா அம்மனையுமே வழிபடலாம் பொதுவாக. இது கடைசியா சொல்லிடுறேன். அந்த ஆடிப்பூரம் அன்னைக்கு நீங்க என்ன செய்யணும்னு கேட்டீங்கன்னாக்கா, முதல் நாளே அம்மனுடைய நினைவா இருக்கணும். குலதெய்வ வழிபாடு, இஷ்ட வழிபாடு அவங்கள நினைச்சுக்கணும். குலதெய்வ இஷ்ட நினைச்சிட்டு உங்களுக்கு பிடிச்ச அம்மனை நினைச்சுக்கலாம். எந்த கோயில் போவீங்களோ அந்த அம்மனை நினைச்சுக்கலாம். நினைச்சிட்டு இருந்து சுத்தபத்தமா இருந்து அன்றைக்கு ஆடிப்பூரத்தன்னைக்கு பெரும்பாலும் அம்மனுக்கு வந்து அபிஷேகம், ஆராதனை, வஸ்திரம் சாத்தி அழகு பார்ப்பது ரொம்ப விசேஷம். ஏன்னா அவங்களுக்கு பிறந்த நாள் இல்லையா, அதெல்லாம் செய்யறது ரொம்ப விசேஷம். அவங்களுக்கு பிடிச்ச காய்கனிகள், பழங்கள், பூக்கள் எல்லாமே பண்ணலாம். இதெல்லாம் செஞ்சுட்டு வரலாம். அப்போ அவங்களோட அருள் பரிபூர்ணமா கிடைக்கும். அன்னைக்கு ஒரு பர்த்டே அன்னைக்கு நம்ம ஒருத்தர் போய் வாழ்த்திட்டு கிஃப்ட்லாம் கொடுத்துட்டு வந்தோம்னாக்கா ஆஹ் அவங்க மகிழ்ந்து நம்மளுக்கு என்ன உதவி வேணாலும் செய்வாங்க. அப்படிதான் அந்த அம்மனுடைய அருள் கிடைக்க போகுது. இதெல்லாம் செய்யக்கூடிய விஷயங்களா நான் சொல்லிட்டு வரேன். செய்யக்கூடாத விஷயங்கள் எல்லாம் கேட்டுங்க. ஆடிப்பூரத்தன்னைக்கு செய்யக்கூடாத விஷயம் என்னன்னாக்கா, சுத்தபத்தமா இருக்கணும், கெட்ட வழியில போகக்கூடாது, கடன் வாங்கக்கூடாது, கடன் கொடுக்கக்கூடாது, மருத்துவமனை செல்லக்கூடாது. வேற வழியே இருந்தாக்கா போயிட்டு வரலாம். சரி அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம் அப்படின்னா போகாம இருக்கணும். மருந்து மாத்திரை உட்கொள்வது, மருத்துவமனை சென்று வருவது, இதெல்லாமே அன்னைக்கு வச்சுக்கூடாது. ஏனென்றால் அது அம்மன் நினைவாக இருக்கக்கூடிய நாளாக சொல்லப்படுகிறது. காலையிலேருந்து மாலை வரை அம்மன் வழிபாடாக இருக்கணும். காலைல ஆறுலேருந்து மணிலேருந்து சாயந்தரம் ஆறு மணி வரைக்கும் நீங்கள் விரதம் இருக்கலாம், மௌன விரதம் இருக்கலாம், ஒரு வேளை சாப்பிட்டுட்டு கூட இருக்கலாம். இப்போல்லாம் வந்து நிறைய சுகர் பேஷண்ட் வந்துட்டனால ஜூஸ் எல்லாம் குடிக்கலாம், அதெல்லாம் தப்பு இல்லை.
ஆஹ் உப்பு குறைச்சிக்கணும், சர்க்கரை குறைச்சிக்கணும், பூண்டு வெங்காயம்லாம் தள்ளிக்கணும். இதெல்லாம் உங்களுக்கு தெரிஞ்ச விஷயம் தான். இந்த மாதிரி விரதம் இருந்து வரலாம். அப்போ ஆடிப்பூரம் ரொம்ப விசேஷமான நாளாக சொல்லப்பட்டிருக்கு. அன்னைக்கு சுபகாரியங்கள் நல்லா போய் செய்யலாம். ஏன்னா அம்மனுடைய பிறந்த நாள் இல்லையா, ஜெயந்தி. அப்போ அன்று அன்று மட்டும் ஆடி மாசன்று கணக்கு இல்லை. அன்றுக்கு பொன் பார்க்கலாம், ஆஹ் சுபகாரிய முயற்சியில ஈடுபடலாம், செய்யலாம். திருமணம் செய்வது கூட செய்விக்கலாம். ஏன்னா அம்மனுடைய நாள் இல்லை அன்னைக்கு. அன்னைக்கு எது செஞ்சாலுமே நன்மை தான் நடக்கும், தீமை நடக்காது. இதெல்லாம் செஞ்சுட்டு வரலாம். சுபகாரிய முயற்சி எல்லாமே செய்யலாம் ஆடிப்பூரம் அன்று. அதனால இந்த சந்தேகத்துல உங்களுக்கு போயிட்டு வர, அதுதான் விசேஷம். அதனால இந்த ஆடிப்பூரத்தை நீங்கள் விசேஷமாக கொண்டாடுவது, எல்லா கோயிலுமே விசேஷமாக கொண்டாடுவாங்க. கடைசியாக ஆடிப்பூரத்தன்று வளையல் அணிவிப்பார்கள். நீங்க பார்த்துருப்பீங்களா? எல்லா சுமங்களிலுமே கல்யாணம் ஆன, பெரும்பாலும் கல்யாணம் ஆனவங்க தான், புதிதாக கல்யாணம் ஆனவர்கள் வளையல் அணிவிப்பார்கள். ஏனென்றால் அம்மனுக்கு வளைகாப்பு, அம்மனுக்கு வளைகாப்பு செய்வது, அம்மனுக்கு வளைகாப்பு செய்தால் நமக்கு வளைகாப்பு ஏற்படும், புத்திர பாக்கியம் உண்டாகும். இதுதான் ஒரு கிளைமாக்ஸு ஆடிப்பூரத்துல. அந்த வளையல் கோர்த்து தானாக வளையல் கொண்டு கொடுக்கலாம், கூட்டாக சேர்ந்து கொடுக்கலாம், கூட்டாக சேர்ந்து மாலை கட்டி அம்மனுக்கு அணிவிக்கலாம். இது மூன்று நாள் கழித்து கொடுப்பார்கள். அன்றைக்கு கூட கொடுப்பார்கள். சில ஆலயங்களிலே மூன்று நாளுக்கு கழித்தும் கொடுப்பார்கள். அந்த வளையலை வாங்கி வீட்டில் வைத்துக் கொண்டிருக்கிறானால் கண்டிப்பாக புத்திர பாக்கியம் இருக்கும். இப்பேற்பட்ட ஆடிப்பூரத்தை நீங்கள் தவிர்க்கக்கூடாது என்று சொல்லி நான் சொன்னவாறு இந்த ஆடிப்பூரத்தை விசேஷமாக கொண்டாடி அம்மனின் அருள் பெற்று எல்லா நலமும் பெற்று வாழணும்னு சொல்லி வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.